வணக்கம் நண்பர்களே, நம்ம JK ஜாப்ஸில் இன்றைக்கி என்ன வகையான இலவசமான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, BSH நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான். இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜெலாம் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமாக இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரமும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் அந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது வரைக்கும் நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ITI, diploma, BE and any degree படித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். எந்த வருடத்தில் படித்து முடிச்சிருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா 2018லேருந்து 2023 இந்த ஆண்டுக்குள்ளார படித்தவங்க தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கான வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக 26 வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன ரோலுக்காக எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ட்ரைனி ரோலுக்காக எடுக்கப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன டிபார்ட்மெண்ட்டில் நம்ம வேலை செய்கிற மாதிரி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட் தான் நமக்கு வேலை இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டியூட்டி ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 மணி நேரம் நமக்கு வேலை நேரமாகவும் 3 ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் பேருந்து வசதிகளும் பல்வேறு இடங்களுக்கு இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பேருந்து வசதிகள் எங்கெங்கே இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர், திருநின்றவூர், மீஞ்சூர், படப்பை, ஆவடி, செங்கல்பட், அரக்கோணம், ஒச்சேரி, பல்லாவரம், மேடவாக்கம், வடமணாம்பாக்கம், வடபழனி, காஞ்சிபுரம் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் பேருந்து வசதிகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தங்குவதற்கான இடத்துக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க லோ காஸ்ட்டில். அடுத்தது இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா நம்முடைய கல்வி தகுதியின் அடிப்படையில் நமக்கு சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நம்ம ITI படித்தவர்களாக இருந்தால் நமக்கான மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா 13,500 ரூபா சம்பளமாகவும் அட்டண்டன்ஸ் போனஸ் 1000 ரூபா இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதுவே டிப்ளமோ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்களுக்கான மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா 16,000 சம்பளமாகவும் அட்டண்டன்ஸ் போனஸ் 1000 ரூபாய் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 50க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது. நமக்கான வேலையிடம் எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னையில் ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் தான் நமக்கு வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை தெரிஞ்சுக்க அவருடைய தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க கால் எடுக்காத பட்சத்தில் அவங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய அப்டேட் ரெசியூமையும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வேலைவாய்ப்பு தகவல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலை தேடி இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.